Welcome to my channel. நம்ம இன்றைக்கி ரெகுலராக போடுற மாதிரி ஒரு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறது இல்லைங்க. நான் போன ஒரு ஆன்மீக பயணத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது Mysore இல் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் ஹில்ஸு. ஊராளும் அரசி ஆதி பராசக்தி அகிலாண்ட நாயகி அன்னபூர்ணேஸ்வரி ஆயிரம் கண்ணுடையாள் தாய் சாமுண்டீஸ்வரி அம்மனை ஆடி மாதத்தில் போய் பார்க்குறது ரொம்ப விசேஷங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு முழுமுதற் கடவுள் விநாயகர் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு நம்ம படியேற ஆரம்பிக்கலாம். இந்த படியில் போகிற வழியெல்லாம் பொட்டு வச்சுட்டு போவாங்கங்க. மஞ்சள் குங்குமம் பாரம்பரியமாக இந்த வெள்ளிக்கிழமையில ஆடி மாதத்தில் படி ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போவாங்க. இந்த படியில் இருக்கிற கலர் ஃபுல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போகிறதாங்க. ஏன்னா மங்களம் தருவாள் மகிஷாசுர மர்தினி அப்படிங்கிறதுக்காக ரெகுலராக ஆடி மாதத்தில் மட்டும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போகிறவங்க படியில் குங்குமம் மஞ்சள் வச்சுக்கிட்டே போவாங்க. இங்கே ஆடி மாதத்தில் அம்மன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. அதனால இந்த சமயத்தில் என்ன வரம் கேட்டாலும் அம்மன் தருவாள் அப்படிங்கிறதுக்காக இந்த இதில் கடும் விரதம் இருந்து கீழேருந்து முட்டி போட்டே மேலே போய் சாமுண்டீஸ்வரி அம்மனை பார்க்குறவங்கெல்லாம் இருக்காங்க. சிம்ம வாகினி மகிஷாசுரம் மர்த்தினியை பார்க்கறதுக்கு உண்மையிலே 1000 கண் வேண்டுங்க. அந்த மாதிரி ஒரு அம்மன். இந்த ஆடி மாதத்தில் மேலே நடந்து போகிறது மட்டும் இல்லாமல் 24 ஹவர்ஸும் இந்த ஆடி மாதத்தில் ஃப்ரீ சர்வீஸு பஸ் இருக்குது. 4 வெள்ளிக்கிழமை வரும். 4 வெள்ளிக்கிழமையும் பஸ்ஸு வந்து 24 ஹவர்ஸும் ஃப்ரீயாக இருக்குது. போகிறவங்க அதுலேயும் போய்க்கலாம். கீழேருந்து நைட்டு 12 மணிலேருந்து போகிறவங்க இருக்காங்கங்க. நைட்டு 12 மணிலேருந்து கீழேருந்து நடந்தே படியேறி போய் மேலே காலையில் 5 மணிக்கு வரிசையில் நின்று 5 மணி நேரம் லைனில் நின்று சாமி பார்த்துட்டு வராங்க. கீழேருந்து கடுமையான விரதம் இருந்து முட்டி போட்டு போகிறாங்கங்க. என்ன இந்த ஆடி மாதத்தில் சாமியை பார்க்குறதுக்கு என்ன ஒரு கடுமையான விரதம் இருந்து போகிறவங்கலாம் நிறையா பேர் இருக்காங்க. இங்கே மேலே போக போக நிறைய கோயில், சின்ன சின்ன கோயில்கள்லாம் இருக்குங்க. கீழே நம்ம ஸ்டார்டிங்கில் வர்றப்ப ஒரு விநாயகர் டெம்பிள் பார்த்தோம். அங்கே கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி வர்றப்ப ஒரு 1000 ஸ்டெப்புங்க மொத்தம். 600 ஸ்டெப்பு முடிஞ்சோடனே ஒரு சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. நம்ம தண்ணி பசிச்சா தண்ணி, சின்னதாக ஸ்நாக்ஸு ஏதாவது சாப்பிட்டுக்கிறதுக்கு சின்ன சின்னதாக ஒரு 4-5 கடைகள் இருக்கும். அங்கே ஏதாவது வேணும்னா நம்ம தண்ணியோ இல்லை ஸ்நாக்ஸோ ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு நம்ம திருப்பி மேலே ஏற ஆரம்பிக்கலாம். மேலே போக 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 சின்ன சின்ன கோயில். ஆனால் போகிற வழியில் பஜனையெல்லாம் நிறையா பேர் பாடுவாங்கங்க. நிறையா பஜனை பாடுறவங்கெல்லாம் நிறையா இருக்காங்க. போகிற நைட்டு 12 மணிக்கு ஏற ஆரம்பிச்சு 5 மணிக்கு போனால் 5 மணிலேருந்து பஜனை பாடிட்டு இருப்பாங்க. மேலே போனவுடனே ஒரு 800 ஸ்டெப்பு போனதுக்கப்புறம் ஒரு நந்தி ஹில்ஸ் இருக்குங்க.
இந்த நந்தி ஹில்ஸ் என்னென்னா, அங்கே உள்ள ஒரு நந்தி, பெரிய நந்தி, ஒரே கல்லில் செய்யப்பட்ட நந்திங்க. அது ஒரே கல்லில் அந்த நந்தியை செஞ்சுருப்பாங்க. பார்த்தா நல்லா கரு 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 கருன்னு நல்லா இருக்குங்க. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, எல்லா கோயிலையும் நந்திக்கு முன்னாடி சிவன் இருப்பார். இங்கே நந்திக்கு சைடில் சிவன் இருப்பாருங்க. சிவனை பார்க்கறதுக்கு சிவனை பார்த்துட்டு நந்தியை பார்க்க போகிற மாதிரி இருக்கும். நம்ம படி ஏறி போனோடனே ஃபஸ்ட்டு குகைக்குள்ளே போய் சிவனை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே வந்து நந்தி ஹில்ஸ், நந்தி தெரியுது பாருங்கள், பெரிய நந்தி தெரியுது. இப்போ இந்த குகை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இதில் லைனில் நின்று பார்க்குறது வந்து நம்ம சிவனை. நம்ம சிவனை எவ்வளோ தூரம் நீங்கள் போய் சிவனை பெரிய ஆளாக இருந்தாலும் உள்ளே நீங்கள் போய் முட்டி போட்டு தாங்க பார்க்க முடியும். சிவனை நின்னே பார்க்க முடியாது, குனிஞ்சு முட்டி போட்டு தான் பார்க்க முடியும். எல்லா கோயில்லையும் சிவன் வந்துட்டு நந்திக்கு முன்னாடி இருப்பார். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். சிவன் டெம்பிள் இங்கே இருக்குது. நந்தி எங்கே இருக்காருன்னா அப்படியே பின்னாடி இருக்கார் பாருங்கள். முதல்ல நந்தி இருப்பார், பின்னாடி சிவன் இருப்பார். சிவன் கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி வரம் தர்றதுக்காகவே சிவன் இருக்காருங்க. சிவனை போய் கும்பிடுறது ரொம்ப லேஸ் கிடையாது. உள்ளே போய் மண்டிட்டு தாங்க அவரை கும்பிட முடியும். அந்த மாதிரி சிவனை கும்பிட்டு முடிச்சுட்டு தான் நம்ம நந்தியை வந்து பார்க்க முடியும். நந்தி என்னன்னா, நந்தியோட ஸ்பெஷலு ஒரே கல்லில் பண்ணதுங்க. இது வந்து மழைலாம் பேஞ்சதுனால ஃபுல்லாக அந்த கலர்லாம் போயிருச்சு. நல்லா கருப்பு கலரில் மை தடவி கரு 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 கருன்னு வச்சுருப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்கே கண்ணுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுதாங்க இந்த கோயிலில் உள்ள ஃபேமஸ், ஒரே கல்லில் பண்ண நந்தி. எப்போ சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னாலும் இந்த நந்தி ஹில்ஸை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. அப்புறம் அப்படியே நடந்து திருப்பி நம்ம ஸ்டெப்ஸ் ஏறணுங்க. நடந்து வர்றவங்க மட்டும்தான் இந்த மாதிரி நந்தி ஹில்ஸ்க்கு வந்து நந்தி ஹில்ஸையும் பார்த்துட்டு அப்படியே படி ஏற முடியும். பஸ்ஸில் போகிறவங்க இங்கே வந்துட்டு போக முடியாதுங்க, ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு தான் போக முடியும். திருப்பி நம்ம படி ஏறுறப்ப ஏறுற இடத்துல இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா போகிற இடம் ஃபுல்லாக வியூ பாயிண்ட் தாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் வண்டியில் டூ வீலரில் போகிறப்ப அழகாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வியூ பாயிண்ட் நிறையா இருக்குது. ஆனால் இங்கே போகிறப்ப இந்த ஒரு 2 வியூ பாயிண்ட் தாங்க இருக்குது. போகையில் நம்ம அப்படி பார்த்துக்கலாம். இது மேலே இன்னும் கொஞ்சம் தூரம் போனவுடனே ஒரு ஆஞ்சநேயர் டெம்பிள் இருக்குது. போகிறப்ப ஆஞ்சநேயர் டெம்பிள் நின்று வேண்டிக்கிறவங்க வேண்டிட்டு சாமி கும்பிட்டு போகலாம். போகிறப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில்கள்லாம் இருக்குது. நம்ம போகிற வழியில் உள்ள சின்ன கோயில்களெல்லாம் பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு திருப்பி நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். இப்போ நந்தி ஹில்ஸுக்குள்ளேருந்து நம்ம நடக்க ஆரம்பித்தோம்னா 300 படி தாங்க. 800 படி வந்துருச்சுனாலே நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயிலை கொஞ்சம் கொஞ்சம் கிட்டக்க நெருங்கிட்டோன்னு அர்த்தம். நந்தி ஹில்ஸ்லேருந்து ஒரு 300 ஸ்டெப்பு தான். ஆனால் போகிறதே தெரியாதுங்க, நம்ம போகிறதே தெரியாது, மேலே போயிடலாம். ஆனால் நம்ம ஆடி மாதத்தில் மேலே போகிறவங்க எப்பயுமே போகிறவங்க பசியோடு வரமாட்டாங்கங்க. எப்பயுமே மேலே 3 வெள்ளிக்கிழமையும் அன்னதானம் நடக்கும். இங்கே கர்நாடகாவில் 3வது வெள்ளிக்கிழமை இது, நம்மளுக்கு 2வது வெள்ளிக்கிழமை. ஏன்னா நம்மளுக்கு இவங்களுக்கு நம்மளுக்கு எப்போ ஆடி ஆரம்பிக்குதோ அதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே இவங்களுக்கு ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு இது ரெண்டாவது வெள்ளி, இவங்களுக்கு மூணாவது வெள்ளி. மூணாவது வெள்ளி அன்னைக்கு மறுநாள் சாமுண்டீஸ்வரி அம்மன் பிறந்த நாள். சாமுண்டீஸ்வரி அம்மன் பிறந்த நாளை கோயிலில் மட்டும் இல்லைங்க, இந்த ஊரில் உள்ள எல்லாருமே கொண்டாடுவாங்க. மேலே சாமுண்டீஸ்வரி அம்மனை பார்க்க வர்றவங்க பசியோடு போகக்கூடாதுன்னு எல்லா இடத்துலையும் அன்னதான ஏற்பாடு இருக்கும். மேலே வர்றவங்க சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தாங்க போவாங்க. கீழேயும் அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அன்னதானம் நடக்கும். எல்லா வீடுகளில் கறி விருந்து வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. அந்த மாதிரி இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் பிறந்தனால ஊரில் உள்ள எல்லாருமே கொண்டாடுவாங்கங்க. இப்போ நம்ம மலை மேலேயே வந்தாச்சு. கோபுரத்தை பார்க்குறோம் பாருங்கள். ஆனால் இது வரைக்கும் தாங்க அலௌடு, இதுக்கு மேலே மொபைல் அலௌடு கிடையாது. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் உள்ள அலௌடே கிடையாதுங்க. இது ஃபுல்லாக பாருங்கள், மலை ஃபுல்லாக கூட்டம் இருக்குது, எவ்வளோ ரஷ் இருக்குது பாருங்கள். இந்த கோபுரத்தையும் சாமியையும் பார்க்குறது லேசு கிடையாது, ரொம்ப கஷ்டங்க. நான் என்னால் முடிஞ்ச ஆன்மீக பயணத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இவ்வளோ தான் என்னால் காட்ட முடிஞ்சிச்சு. இன்னொரு டைம் நான் போகிறப்ப ஃபுல் வீடியோவை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.